ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சமாக அதிரசம் போல் டேஸ்ட்டு தான் வரும். ஆனால் அதிரசம் மாதிரி பாகுபதம் பார்க்கணும், இல்லை ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலுமே சேர்த்திக்கலாம். நான் பூச்சி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கிராம்பு போட்டு வச்சுருக்கேன், அதுதான் எடுத்தேன். இப்போ இது மூணுத்தையுமே நல்லா கலந்து வச்சுருவோம். பேனில் அதே டம்ளரில் 2 டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும், இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும், பாகுபதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆரம்பத்தில் கொஞ்சமாக கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வரட்டும். ஃப்ளேமை ஆனில் வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னாவே வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஹீட்டுக்குமே நல்லா உருகி இருக்கும். அதை கரண்டி வச்சு நல்லாவே நசுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துடும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை இன்னொரு பேனில் வடித்து சேர்த்திக்கலாம், ஏன்னா டஸ்ட் இருக்கும். வடித்த வெல்லத்தில் வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் நெய் போட்டுட்டு வெல்லம் நல்லா கொதிச்சு வரணும். நெய் தண்ணியோட சேர்த்தி நல்லா கலந்து வரணும். அதுக்கப்புறமா கலந்து வச்சிருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்திடலாம். மிதமான சூட்டில் வச்சே கட்டி இல்லாமல் மாவை இது போல் வெல்லத்தில் நல்லா கலந்துட்டுக்கணும். ஃப்ளேமை ஆனில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கட்டி ஆயிக்கும், மாவு ஒழுங்காக வேகாது. 2 நிமிஷத்தில் பாருங்கள், மாவு நல்லா இது போல் கட்டி வந்துடுச்சு. நல்லா டைட்டாக மாவு எல்லாத்தையுமே நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னாவே நல்லா கரெக்டான பதத்துக்கு கலந்து எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது போல் ஒன்றா திரண்டி வர அளவுக்கு நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும்.
இதுக்கு மேலே தண்ணி இருந்துச்சு அப்படின்னா மாவு எல்லாமே தண்ணி உரியும். அப்போ வறுத்து எடுக்கும்போது அது ரொம்பவே எண்ணெய் குடிக்கும். ஒரு 50% ஆறின உடனே வேற ஒரு பவுலில் மாவு இது போல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக சூடு இருக்கும்போதே நல்லா இதை சப்பாத்தி மாவை பிசைறது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப கை சுடுது அப்படின்னா கொஞ்சமாக நெய் தடவிட்டு நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சது போல் எடுக்கணும். அப்போ தான் எல்லா மாவுமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிட்டு வரும். மாவை பாருங்க, நான் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு கையிலையுமே கொஞ்சமாக நெய் தடவிட்டு, நான் இன்னைக்கு சின்ன சின்னதாக அதிரசம் போல் செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா கையில் அழுத்தம் கொடுத்துட்டு ரோல் பண்ணி எடுத்துட்டு இது போல் தட்டி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப தொன்னமாகவும் தட்ட வேண்டாம், மெல்லிசாவும் தட்ட வேண்டாம். பாருங்கள், நல்லா இது போல் கொஞ்சம் திக்காக தட்டி எடுத்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொன்றா போட்டு எடுக்க போகிறோம். கடாய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு அதிரசம் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்திருக்கிறதுனால சீக்கிரமாக கருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா நல்லாவே ரெண்டு பக்கமும் கலர் மாறி வந்திருக்கும். ஃபஸ்ட்டு போட்டிருந்த அதிரசத்தை நல்லா இது போல் எடுத்துருவோம். மீதி உள்ளது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வடித்து எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாற விட வேண்டாம், ஏன்னா வெல்லம் சேர்த்திருக்கிறதுனால வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமுமே கொஞ்சமாக கலர் கூடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் இருக்கும்போதே எடுத்துடணும். இதுவுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெயிலிருந்து நல்லா வடித்து எடுத்து வச்சிருவோம். ரொம்ப தண்ணி சேர்த்தாதனால ரொம்ப எண்ணெய் குடிக்கலை, அதனால இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்க. மீதி உள்ள எல்லா மாவுலையுமே நான் இது போல் நீட்டாக ரவுண்டாக தட்டி தட்டி வறுத்து எடுத்துக்க போகிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு தராமல் இது போல் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவா வச்சு இது போல் அதிரசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.